Welcome to Maya Bazaar, Nirmala Gajendran. இன்றைக்கு நம்ம ஆரோக்கியத்திற்கு உதவக்கூடிய ஒரு டிப்ஸ் சொல்லலான்ட்டு இருக்கேன். காலையில் தினமும் நம்ம பால் காய்ச்சறப்ப பக்கத்து அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு நாலு டம்ளர் தண்ணி ஊற்றி அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, பெருஞ்சீரகம்னு சில பேர் சொல்லுவாங்க, அரை டீஸ்பூன் கருஞ்சீரகம். ஓமம் அதிகம் போடக்கூடாது, அதனால் ரெண்டு பிஞ்சு போட்டுக்கலாம். இதை நல்லா கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சு நம்ம எடுத்து மூடி வச்சுட்டு ஒரு டம்ளர் சீரக தண்ணின்னா நாலு டம்ளர் நம்ம குடிக்கிற தண்ணியை கலந்து வச்சுக்கலாம். கலந்து வச்சுட்டு நம்ம அதை குடிச்சிக்கிட்டு வந்தோம்னா நமக்கு உடலில் ரத்த அழுத்தம் சீராக இருக்கும். அகத்தை சீராக வைத்துக்கொள்வது தான் சீரகம். அதனால் நமக்கு உடலில் இருக்க ரத்த அழுத்தம் சீராக இருக்கும். மேலும் ஜீரண சக்தி அதிகரிக்கும், எதுக்களிப்பு இதெல்லாம் இல்லாமல் இருக்கும். இந்த தண்ணியை நம்ம மதியம் வரைக்குமோ இல்லை சாயந்தரம் வரைக்குமோ யூஸ் பண்ணி முடிச்சிடணும். சில பேர்த்துக்கு நைட்டு அந்த தண்ணி குடித்தா ஒத்துக்காது, அதனால் சொல்கிறேன். இது வந்து வளர்ந்த குழந்தைகள் முதல் பெரியவங்க வரையும் எல்லாருமே குடிக்கலாம். நான் ஒரு அஞ்சு வருஷமாக இதை ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். நல்லா பலன் இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். Thank you.